நான் உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் 4:32. பாவத்தில் கிடந்த உன்னை பரிசுத்தமாக்கினேன். கணக்கில்லாத உன் குற்றங்களையும் குறைகளையும் நான் மன்னித்து மறந்துவிட்டேன். இன்றைக்கும் நீ உயிரோடு இருப்பதற்கு காரணம் என் அளவற்ற கிருபையே. ஆகவே நீயும் அதை மன்னிப்பை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். ஒரு ராஜாவினிடத்தில் அதிகமாய் கடன்பட்டு அதை திருப்பி செலுத்த முடியாத தன் வேலைக்காரனுக்கு அந்த ராஜா கடனையும் மன்னித்து அதற்கான தண்டனையையும் கொடுக்காமல் மன்னித்து அனுப்பிவிட்டார். ஆனால் அந்த வேலைக்காரனும் தன்னிடத்தில் சிறிது கடன்பட்ட தன் வேலைக்காரனுக்கு மன்னித்து இரங்காமல் அவன் மேல் கோபப்பட்டு அந்த வேலைக்காரனை உபாதிக்கிறவரிடத்தில் ஒப்பு கொடுத்தான். இந்த செய்தியை கேட்ட அந்த ராஜா அவனுக்கு கிருபையாய் மன்னித்த தன்னுடைய மன்னிப்புக்கு இவன் பாத்திரவானாக நடந்து கொள்ளாததை அறிந்து வேதனை அடைந்ததோடு தன்னுடைய மன்னிப்பையும் திரும்ப பெற்றார். அவன் தன்னுடைய கடனை திருப்பி செலுத்துகிற வரைக்கும் அவனை சிறையில் போடுவித்தார். இதை நீ என் பரிசுத்த வேதத்தில் வாசிக்கவில்லையா? நான் உன்னை மன்னித்தது போல நீயும் மற்றவர்களை நிபந்தனைகளின்றி மன்னிக்க வேண்டும். இதையே நான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன். உன் மீது தவறே இல்லாத போதும் உன்னை எதிர்க்கிறவர்களையும் உனக்கு விரோதமாய் தவறு செய்கிறவர்களையும் நீ மன்னித்து என்னை வெளிப்படுத்து. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு கொடுத்த அளவற்ற மன்னிப்பிற்காக நன்றி. நானும் மற்றவர்களை எல்லா விதத்திலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தாரும். ஆமேன்.